ஸ்ரீ நந்தீஸ்வரர் நூற்றி எட்டு போற்றி மாலை. ஓம் அம்மை அப்பன் வாகனனே போற்றி. ஓம் அன்பர் குறைபவனே போற்றி. ஓம் அனுகூலனே போற்றி. ஓம் அருந்துணையே போற்றி போற்றி. ஓம் அண்ணலே போற்றி. ஓம் அருள்வடிவே போற்றி. ஓம் அனுமன் ஆனவனே போற்றி. ஓம் அரக்கர் அழிவே போற்றி போற்றி. ஓம் அடியார் கடியவனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் ஆலயமுன் இருப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் ஆறுயில் நிற்பவனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையில்லாதவனே போற்றி போற்றி. ஓம் இடப உருவனே போற்றி. ஓம் இமயத்தில் இருப்பவனே போற்றி. ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி. ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி போற்றி. ஓம் ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஈடில்லாதவனே போற்றி. ஓம் உத்தமனே போற்றி. ஓம் உபகாரணனே போற்றி போற்றி. ஓம் உள்ளம் கவர்பவனே போற்றி. ஓம் உட்கார்ந்திருப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் கனி உருவே போற்றி. ஓம் களிப்புருவே போற்றி போற்றி. ஓம் களங்கமில்லாதவனே போற்றி. ஓம் கர்வம் குலைப்பவனே போற்றி. ஓம் கலை களஞ்சியமே போற்றி. ஓம் கைலை காவலனே போற்றி போற்றி. ஓம் கம்பீரமான உருவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி போற்றி. ஓம் கூத்தனோடு ஆடுபவனே போற்றி. ஓம் கோயில் நாயகனே போற்றி. ஓம் சிவபுரத்தனே போற்றி. ஓம் சிவதூதனே போற்றி போற்றி. ஓம் சிவனடியானே போற்றி.
ஓம் சிவகண தலைவனே போற்றி. ஓம் சிவஸ்வரூபனே போற்றி. ஓம் சிவஞான போதகனே போற்றி போற்றி. ஓம் சிலதார் மைந்தனே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சுருதிகள் காப்பவனே போற்றி. ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி போற்றி. ஓம் சொக்கன் சேவகனே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானோபதேசனே போற்றி போற்றி. ஓம் தர்ம விடையே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி போற்றி. ஓம் தலைகளை அறுப்பவனே போற்றி. ஓம் தக்ஷனை தண்டித்தவனே போற்றி போற்றி. ஓம் தவசீலனே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பவனே போற்றி. ஓம் தீயதை அழிப்பவனே போற்றி. ஓம் துயர்கள் துடைப்பவனே போற்றி போற்றி. ஓம் துதியா திருத்துபவனே போற்றி. ஓம் நந்தியை போற்றி போற்றி. ஓம் நலமளிப்பவனே போற்றி. ஓம் நமனை வென்றவனே போற்றி போற்றி. ஓம் நந்தனுக்கருளியவனே போற்றி. ஓம் நாடப்படுபவனே போற்றி. ஓம் நாட்டிய பிரியனே போற்றி. ஓம் நாதனே போற்றி போற்றி. ஓம் நிமலனே போற்றி போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீதி காப்பவனே போற்றி. ஓம் பராக்கிரமனே போற்றி போற்றி. ஓம் பக்தியில் ஆள்பவனே போற்றி. ஓம் பசவேஷானவனே போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பதமளிப்பவனே போற்றி போற்றி. ஓம் பர்வதமானவனே போற்றி. ஓம் பிரம்மேந்தியவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெருமையனே போற்றி. ஓம் மஞ்சனே போற்றி போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி போற்றி. ஓம் மகிழ்விப்பவனே போற்றி. ஓம் மறையை காழ்பவனே போற்றி. ஓம் ஆழ்விடையனே போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி போற்றி. ஓம் முனியவனே போற்றி.
ஓம் முற்றும் உணர்ந்தவனே போற்றி. ஓம் யோகியே போற்றி போற்றி. ஓம் ருத்ர பிரியனே போற்றி போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வள்ளாளல போற்றி. ஓம் வித்தகனே போற்றி. ஓம் விண்ணோர் திலகமே போற்றி போற்றி. ஓம் வீர உருவமே போற்றி. ஓம் வீர பத்ரனே போற்றி. ஓம் வெண்ணிறமேனியனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி போற்றி. ஓம் வீர சைவ நாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீசைலநாதனே போற்றி. ஓம் நம்பினோர் வாழ்வே போற்றி. ஓம் நந்திகேஸ்வரனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. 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 நந்தி பெருமானே போற்றி போற்றி.